ஒரு சின்ன பதிவு. இதோட ஆரம்பமே எங்கள் ஸ்கூல் டீச்சர் இருபது வருஷம் கழிச்சு என்னை மீட் பண்ணுறாரு. அவர் வந்து நான் ஒரு doctor ஆகிட்டேன், ஒரு கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட் ஆகிட்டேங்கிறத மீறி திடீர்னு வந்து ரொம்ப இமோஷனலாக பேசிகிட்டு இருந்தார். அவர் ஆரம்பித்த விஷயம் கேட்டால் ஆச்சரியமாக இருக்குது. நான் முப்பது வருஷமாக மலச்சிக்கல்னால கஷ்டப்படுறேன் ஸ்ரீதர். இப்போ வந்து நான் எங்காவது வெளியே ட்ராவல் பண்ணுறனோ, நான் ஏதாவது சாப்பிட்றனோ, எங்காவது வெளியே போகணுன்னா கூட நான் இப்போ பயப்பட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா இந்த பிரச்சனை என்னை அவ்வளோ இது பண்ணுது. அப்பப்போ நான் என்ன ஒரு சூசைட் அளவு கூட நான் இதெல்லாம் யோசிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அது அப்படியே ஒரு தூக்கி வாரி போட்ட ஒரு ஃபீலிங். அதாவது ஒரு இவ்வளோ காமனான விஷயம், வீட்டில் வந்து ஒரு பத்து பேர் இருந்தாங்கன்னா அதில் ஒரு ரெண்டு பேருக்கு இது காமனாக இருக்கும்னு நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம், நான் டாக்டராக இருக்க காரணமாக இருக்கிற ஒரு டீச்சருக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு மன உளைச்சலோடு இருக்காரு அப்படிங்கிறத கேட்கவே ரொம்பவே வருத்தம் அளிக்குது. ஸோ அதோட பிரதிபலிப்பு தான் இந்த பதிவோட ஆரம்பமே. மலச்சிக்கல் constipation அப்படின்னா என்ன? அதாவது நம்ம ஊர்ல வந்து கிட்டத்தட்ட தினமும் மோஷன் போனா தான் அது நல்லதுன்னு சொல்றது நம்ம எல்லார்த்து வீட்டு பழக்கம்.
அண்ணே, இதோட ஐம்பத்தொன்பது சொம்பாச்சு.
ஐம்பத்தி ஒன்பதா?
பட் உலக அளவுல கிட்டத்தட்ட வாரத்துக்கு மூணு தடவை நீங்க மோஷன் போயிட்டீங்கன்னாவே அது நார்மல். இது வந்து வெஸ்ட்டுக்கும் நம்ம ஊருக்கும் இருக்கிற வித்தியாசம். அதாவது மேலை நாடுன்னு சொல்றதை விட ஒரு ஒரு ஊருக்கான குடல் அசைவுங்கிறது நம்ம உணவை சார்ந்தது. நம்ம ஊர்ல சாப்பிட்ற தானியங்கள், ஃபைபர், மஞ்சள், ஸ்பைசஸ், இது எல்லாமே வந்து நம்ம குடல் அசைவை சில டைம் வந்து ஒரு நாளைக்கே ஒன்று இல்லை ரெண்டு தடவை கூட போறது வந்து சகஜமான ஒரு விஷயம். பட் இந்த மலச்சிக்கல்னு சொல்லக்கூடிய மக்கள் வந்து சில பேருக்கு மோஷன் சாஃப்டாக தான் போகும், ஆனால் மோஷன் பாஸ் பண்றதுக்கு கஷ்டப்படுவாங்க. இன்னொரு குரூப் ஆஃப் மக்களுக்கு வந்து மோஷனே கல்லு மாதிரி போயிட்டு இருக்கும். அதான் வந்து அவ்வளோ ஹார்டான மோஷன் போயிட்டு இருக்கும். இன்னொரு வகையான மக்களுக்கு வந்து மோஷன் போவாங்க, ஆனால் இந்த ஆட்டு புழக்கையாட்ட ரவுண்ட் ரவுண்டா, பால் பாலா, பெபிள் பெபிளா போவாங்கம்பாங்க. இது எல்லாமே வந்து ஒரே பிரச்சனை தான், constipation. ஆனால் இந்த கான்ஸ்டிபேஷன்ல இவ்வளோ வெரைட்டி இருக்குன்னு சொல்றதை விட இவ்வளோ விதமான பிரச்சனைகள் வந்து மக்கள் சந்திக்க நேரும். பட் இது எல்லாமே constipation தான். எப்போ வந்து நம்ம இதை பத்தி பயப்படணும் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். எப்போ வந்து உங்களோட யூஷுவல் பவல் ஹேபிட், அதாவது நீங்க வாரத்துக்கு கண்டிப்பா தினமும் மோஷன் போயிடுவீங்க அப்படின்ற ஒரு ஆளா இருந்தா மோஷன் போற ஃப்ரீக்குவென்சி குறைய ஆரம்பிக்குது, இல்லை சடன் சேஞ்ச் ஆஃப் ஃப்ரீக்குவென்சி, அதாவது எத்தனை தடவை போறோங்கிறதே குறைய ஆரம்பிக்குதுனாலும் நீங்க கவனத்தில் எடுத்துக்கணும். எப்பாவது திடீர்னு ஒரு ஒரு ரெண்டு டு மூணு வாரத்துக்குள்ள ஒரு அக்யூட் constipation, நல்லா போயிட்டு இருந்தேங்க, ஆனால் மூணு வாரமா எனக்கு மோஷனே போல, இல்லை ரெண்டு வாரமா எனக்கு மோஷனே போல, போகுது லைட்டா கேஸ் போகுது, ஆனால் எனக்கு ஃபுல்லா போய் முடிக்காத மாதிரியே இருக்கு, இதுவும் ஒரு பயப்படக்கூடியான விஷயம்.
எப்பாச்சும் உங்க மோஷன் கஷ்டமா போகும்போது சில டைம் மோஷன் கூட கலந்து பிளட்டோ இல்லை கருப்பு கலரா மோஷன் போக ஆரம்பிச்சதுன்னா அது ஒரு ரத்த கசிவையே உங்களை அறிகுறியா காட்டுது. இதெல்லாம் நான் ஏன் சொல்ல வரேன்னா, நம்ம சாதாரண constipation நினைச்சுக்கிட்டு சில விஷயங்களை தள்ளி போட்டுருவோம். அது வந்து பெருங்குடல்ல இல்லை சிறுகுடல்ல ஒரு கட்டியாவோ இல்லை ஒரு அல்சராவோ ஒரு புண்ணாவோ இருக்கிறதுக்கும் இதுல ஒரு வாய்ப்பு இருக்கு. குடல்ல வந்து சில அடைப்பெல்லாம் ஏற்படும் போது மலம் போற அந்த பாதையே அடபட்டு போகும்போது திடீர்னு ஒரு அக்யூட் constipation கூட வரலாம். இந்த எமர்ஜென்சி கண்டிஷன்ஸ் இப்போ ஏன் முதல்ல சொல்றேன் அப்படின்னா, இதெல்லாம் வார்னிங்ஸ். இது வந்து சாதா constipation கிடையாது. ஸோ இவங்கெல்லாம் உடனடியாக உங்களோட டாக்டரை, ஒரு சர்ஜனோ ஃபிசிஷியனோ ஒரு எம்டி டாக்டரையோ பார்த்து, இல்லை உங்கள் ஃபேமிலி டாக்டரையோ பார்த்து கரெக்ட் பண்ணிக்கணும். constipation நான் வந்து என்னோட கிளினிக்கல் ப்ராக்டிஸில் சொல்லணுங்கிறத விட சயின்டிஃபிக்காக நம்ம எப்படி கான்ஸ்டிபேஷனை பிரிப்போங்கிறத நீங்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கணும். constipation நம்ம ஒரு பிஸியான டிராஃபிக்ல போகிற ஒரு ரோடு மாதிரி, அதில் வர ஒரு டிராஃபிக் ஜாம் மாதிரி இருக்கிறது தான் constipation. ஒரு ரோடு, ஒரு அவினாஷி ரோடு மாதிரியான ஒரு பிஸி ரோடுன்னு வச்சுக்குவோம். இது எப்போ வந்து டிராஃபிக் ஜாம் ஆகும் நீங்களே யோசிச்சு பாருங்க. வண்டி ஜாஸ்தி ஆகிறதுனாலயா, ரோடு மோசமா இருக்கிறதுனாலயா, இல்லை ஓட்டுற நம்மனாலயா? இந்த மூணையும் யோசிச்சிங்கனாவே constipation உங்களுக்கு புரிஞ்சிடும். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட், இந்த ரோடு நல்லா இல்லை அப்படின்னு சொல்றதுக்கான ஈக்குவலண்ட் வந்து நம்மளோட குடல்லே ஏதாவது பாதிப்பு இருக்கா? இந்த கான்ஸ்டிபேஷனை பொறுத்த வரைக்கும் மூணு வகைப்படும். ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம மோஷன் அதோட கன்சிஸ்டன்சி, அதான் வந்து நம்ம வெளியே ஏற்ற வேண்டிய கழிய வேண்டிய கழிவுகளோட தன்மையை சார்ந்தது. ரெண்டாவது நம்ம குடலை சார்ந்தது. மூணாவது நம்ம வெளியேற்றக்கூடிய நம்ம ஆசன வாயோட நரம்புகள் சார்ந்தது. இந்த மூணு பிரச்சனையை தான் நான் அந்த ரோடோட ஒரு டிராஃபிக் ஜாமோட கம்பேர் பண்ணேன். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட், நம்ம ஒரு டிராஃபிக் ஜாம்ல நம்ம வந்து கண்டபடி வண்டி ஓட்டிட்டு ஒரு ஒரு இடத்துல ஒரு பெரிய வண்டி நடு ரோட்டில் நின்னா வண்டி போகுமா? இதே வந்து எல்லாரும் டிசிப்ளின்டா ஒரு லேன்ல வந்து ஸ்பீடா போறது, ஒரு லேன்ல ஃபாஸ்டா போயிட்டு இருந்தா ஒரு ஹைவே மாதிரி அந்த இடத்துல டிராஃபிக் ஜாம் வருமா? யோசிச்சு பாருங்க. இதையே நம்ம ஃபுட்டுக்கு எடுத்து பார்ப்போம். நம்ம சாப்பிட்ற உணவுல நார் சத்து நிறைய இருந்தா அது வந்து நம்மளோட கழிவையும் சாஃப்டா வச்சுக்கும். ஏன்னா நார் சத்துங்கிறது உடம்புல நம்ம மட்டும் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள்ல நம்ம உடம்புக்குள்ள அஞ்சு ட்ரில்லியன் பாக்டீரியா வாழ்ந்துட்டு இருக்கு. நான் குடலை மட்டும் சொல்லிட்டு இருக்கிறேன். நம்ம தோல், முடி, உடம்பு இது எல்லாத்துலயும் இருக்கிற பாக்டீரியா இல்லாம குடலுக்குள்ள அஞ்சு ட்ரில்லியன் பாக்டீரியா உங்களுக்குள்ள இருக்கு. நம்மளுக்குள்ளேயே இன்னொரு உலகம் வாழ்ந்துட்டு இருக்கு. இந்த பாக்டீரியாவுக்கு முக்கியமான உணவு வந்து இந்த ஃபைபர்.
இந்த ஃபைபர் நம்ம உணவுல வந்துட்டு கம்மியாக ஆக ஆக நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுல சத்துகளும் குறைய ஆரம்பிக்கும். நம்ம உடம்புக்கு தேவையானது மட்டும் இல்லாம நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற பாக்டீரியாக்குரிய சத்துகளும் குறைய ஆரம்பிக்கும். இதோட பிரதிபலன் நேரடியா தெரியக்கூடிய முதல் விஷயம் உங்க மோஷன்ல வர மாற்றங்கள். ஸோ இந்த கட் மைக்ரோபயோட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு இதுக்கு பாக்டீரியாவுக்கு நம்ம தனி தனியா தீனி போட தேவையில்லை. நம்ம சாப்பிட்ற சாப்பாடுல ஃபைபர் எத்தனை இருக்கு, நார் சத்து எவ்வளோ இருக்குங்கிறது ரொம்ப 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 குரூஷியல். நார் சத்துன்னா என்ன doctor அப்படின்னு கேட்டா, டயட்ரி ஃபைபர் அப்படிங்கிறது நம்ம சாப்பிட்ற நிலத்துக்கு மேல விளையிற எல்லா காய்கறிலையும் ரிச்சா இருக்கக்கூடிய ஒரு ஒரு பொருள். அது வந்து ஒரு வாழைத்தண்டா இருக்கலாம், ஒரு கீரையா இருக்கலாம், ஒரு அவரைக்காயா இருக்கலாம். இது எல்லாத்துலேயுமே நார் சத்து அவ்வளோ தங்கி இருக்கு. இந்த நார் சத்தோட ஸ்பெஷாலிட்டியே உங்க மோஷனை சாஃப்டா போகணுங்கிறது மட்டும் இல்லாம நீங்க சாப்பிட்ற ஃபுட்டு டைஜஸ்ட் ஆகும்போது இந்த ஃபைபர் வந்து டைஜஸ்ட் ஆகிறது கிடையாது. இது நம்ம சாப்பிட்ட சாப்பாடுக்கு ஒரு ஆயில் போடுற மாதிரி. வண்டிக்கு இப்போ நீங்க ஆயில் போடாம நூறு இல்லை இரநூறுவா இல்லை முந்நூறுரூவா கொடுத்து பெட்ரோல் போட்டீங்கனாலும் உங்க வண்டி என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. நம்ம சாப்பிட்ற உணவுக்கான என்ஜின் ஆயில் வந்து நார் சத்து. இந்த நார் சத்து நீங்க ஜாஸ்தி பண்ணாம குறைச்சிக்கிட்டே நம்ம போயிட்டே இருக்கும்போது தான் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் இந்த பிரச்சனை சின்ன வயசுலயே ஆரம்பிக்குது. நான் சொல்றா நீங்க ஆச்சரியப்படுவீங்க, ஒன்பது வயசு ஏழு வயசு குழந்தைங்க மலச்சிக்கலோட கஷ்டப்படுறத உங்க வீட்லயே நீங்க பார்த்துருப்பீங்க. இதோட simple and one reason one word ஆன்சருங்கிறது ultra process food. அதாவது எல்லாமே நார் சத்து நீக்கி எதுவுமே இல்லாம வெறும் சக்கையை கொடுக்குற மாதிரி. நான் சக்கைன்னு சொல்றது வந்துட்டு ஒரு அதுல நார் சத்தே இல்லாத ஒரு பொருளை கொடுக்குற மாதிரி. இப்போ ஒரு ஜூஸுக்கும் ஒரு ஃப்ரூட் சாப்பிட்றதுக்கும் ஆன வித்தியாசம், ஜூஸ்ல உங்களுக்கு நார் சத்தே இருக்காது. ஆனா நீங்களே ஒரு வாழைப்பழமோ ஒரு மேங்கோவோ அப்படியே சாப்பிட்டீங்கன்னா அந்த ஜூஸ் கூட அந்த நார் சத்தும் சேர்ந்து மிக்ஸ் ஆயிருக்கு. ஆனா இந்த புரிதல் நம்ம எல்லார் வீட்லயும் இருக்கான்னு கேட்டா சேட்லி நோ. இது நம்ம இது வந்து நம்ம ஒரு மாடர்னைசேஷன் நினைச்சுக்கிட்டு எதையோ அவசரப்பட்டு எப்படியோ ஓடிட்டு இருக்கிறோம். ஃப்ரூட் சாப்பிட்றது, வெஜிடபிள் சாப்பிட்றதெல்லாம் இப்போ ஃபேஷனபிளாக இல்லைங்கிற மாதிரி போயிடுது. ஒரு குழந்தை கூட்டு போனீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்ல எனக்கு சிப்ஸ் வாங்கி கொடு, எனக்கு குர்குரே வாங்கித்தா, எனக்கு சாக்லேட் வாங்கித்தான்னு சொல்ற உலகத்துல தான் நம்ம இருக்கிறோம். அதே மாதிரி இது பத்து ரூபா, அது நூறு ரூபாய்க்கு தான் உங்க ஃப்ரூட்ஸும் வெஜிடபிள்ஸும் கிடைக்குது. அது வேற பிரச்சனை. பட் உங்களுக்கு நம்மளுக்கு பிடிக்குதோ இல்லையோ, நம்ம குடலுக்கும் நம்ம குடலுக்குள்ள இருக்கிற இந்த அஞ்சு ட்ரில்லியன் பாக்டீரியாவுக்கும் டயட்ரி ஃபைபருங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த ஃபைபர் வந்து ஒரு என்ஜின் ஆயில் கூட கம்பேர் பண்ற மாதிரி இந்த ஃபைபருங்கிறது ரெண்டு ப்ராப்பர்ட்டி இருக்கு. அதான் வந்து நம்ம சாப்பிட்ற உணவு வந்து சாஃப்டா வச்சுக்கிறது மட்டும் இல்லாம நம்ம டைஜஷன் நடக்கும்போது அதை சுத்தி ஒரு ஈரப்பதத்தை வந்து அந்த ஃபைபர் வச்சுக்கும். இது ஒரு ஆஸ்மாட்டிக் ஏஜென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எப்படி ஒரு பிளாஸ்டிக்குக்கும் ஒரு பேப்பருக்கும் ஆன வித்தியாசம் மாதிரி நம்ம பிளாஸ்டிக் வந்து நம்ம நீரை வந்து அது கூட இன்ட்ராக்ட் பண்ண விடாது. பட் ஒரு காகிதம் வந்து ஒரு தண்ணியில போட்டீங்கன்னா அது எப்படி சாஃப்ட் ஆகும், அந்த மாதிரியான ஒரு கம்பேரிசன் தான் இது சொல்ல வரேன். இந்த ஆஸ்மாட்டிக் ஏஜென்ட் அப்படிங்கிறது உங்க உணவை வந்துட்டு ஹார்டன் பண்ணாம மோஷன், அதாவது ஆறு மீட்டர் இந்த உணவு சாப்பிட்றது தாண்டி நம்ம வெளியே போகும்போது இந்த கழிவு வந்து சாஃப்டா இருக்கணும்னா இந்த டயட்ரி ஃபைபர் உங்க டயட்ல ரொம்ப முக்கியமா இருக்கணும். சர்ப்ரைசிங் ஃபேக்ட், இவ்வளோ நார்சத்து எடுத்துக்கிட்டாலும் இதை பிரேக் டவுன் ஆகி இதை கொலாஜன், செல்லுலோஸ், இது பரி இது மாதிரி பல டயட்ரி எலிமெண்ட்ஸ் மிக்ஸ் ஆனது தான் இந்த ஃபைபர். இதை சிந்தட்டிக்காவும் அவங்க மேனுஃபேக்சர் பண்ணியிருக்கிறாங்க. இஸ்பாகுலா இந்த மாதிரியான பல சிந்தட்டிக் ஃபைபர்ஸ் அவைலபிளாக இருக்கு. பட் கடவுளே படைச்ச நேச்சுரல் ஃபைபர்ஸ் நம்ம பிளான்ட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸில் தான் இருக்கு. ஸோ இதுதான் ப்ரையாரிட்டி நம்பர் ஒன். நம்ம மோஷன், நம்ம கழிவு சாஃப்டாக இருக்கணும், நம்ம உணவுல ஃபைபர் இருக்கணும். The fibre is the engine oil of your dietary pattern. இதை ஞாபகம் வச்சு நம்ம குடல்ல வந்து இதை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது சில டைம் நம்ம குடல் வந்துட்டு அதோட அமைப்பு சர்ஜரினாலேயோ இல்லை சில பல காரணங்கள், அதான் வந்து இன்ஃப்ளமேட்டரி பவல் டிசீஸ், உள்ள இருக்கிற சில ஆசனவாய் சுத்தி இருக்கிற புண்ணு, கட்டி, இந்த மாதிரியான விஷயங்கள்ல கூட மோஷன் போற பாதை வந்து சில டைம் வந்துட்டு பாதிப்படையலாம். அந்த மாதிரி சுச்சுவேஷன்லையும் இதே மாதிரியான ஒரு மலச்சிக்கல் வரும். பட் இது வந்து ஒரு ஸ்லோ ப்ராசஸ். அதான் வந்து உங்களுக்கு இது வந்து உணரவே முடியாது. இப்போ நம்ம கண்ணுக்கு வெளியே இருக்கிற ரோட்ல ஒரு சின்ன குண்டும் குழியுமா இருக்கிறதோ ஒரு கார்னரா போறதோ தெரியும். பட் குடலுங்கிறது ஒரு ஆறு மீட்டர் டியூப். இந்த ஆறு மீட்டர் டியூப்ல நாலு மீட்டர் வந்து சிறுகுடல் மட்டும்தான். இந்த ஒரு மீட்டர் வந்து பெருங்குடல்ல மட்டும் இருக்கும். இந்த பெருங்குடல் சிறுங்குடல்ல ரெண்டையும் சேர்த்தியான இந்த அஞ்சு மீட்டர்ல எங்க ஒரு அடைப்பு வருது, எங்க ஒரு சுருக்கம் வருது, எங்க ஒரு புண்ணு வருதுங்கிறது வந்து நம்ம உணர்றது ரொம்ப கஷ்டம். பட் நீங்க கான்ஸ்டிபேஷன்னால அவதிப்படுறீங்கன்னா இதை வந்து நம்ம செக் பண்ணிக்கக்கூடிய ஒரே விஷயம் கொலனோஸ்கோப்பின்னு சொல்லக்கூடிய ஒரு டெஸ்ட். இது எல்லாரும் பண்ண வேண்டியது கிடையாது. ஏன்னா ஒரு ரோடு நல்லா இருக்கா அப்படின்னு பாக்குறதுக்கு கண்ணு போதும். அதே மாதிரி குடல் நல்லா இருக்கான்னு பாக்குறதுக்கு இந்த கண்ணு பத்தாது. எண்டோஸ்கோப்புன்னு சொல்லக்கூடிய அந்த கேமரா பொருத்திய ஒரு ஸ்கோப் தான் இதுக்கு பதில். ஆனால் இது வந்து உங்களுக்கு constipation இருக்கவங்க எல்லாத்துக்கும் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் ஐம்பது வயதை தாண்டினவங்களுக்கும் வீட்டுல யாருக்காவது புற்றுநோய், பெருங்குடல் மற்றும் சிறுகுடல் இல்ல இரைப்பை, இது எதை சார்ந்த புற்றுநோய் இருந்தாலும் அவங்க தயவு செய்து இந்த பெருங்குடல் டெஸ்ட், கொலனோஸ்கோப்பிங்கிற டெஸ்ட் வந்து பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா இது நான் சொன்ன மாதிரி ஒரு அடைப்போ புண்ணோ இதெல்லாம் சின்னதா இருக்கும் போதே சரி பண்ணிக்கிறது ரொம்ப ஈஸி. பெருசானதுக்கு அப்புறம் அது நம்ம கண்ட்ரோல்ல இருக்காது. இது மலச்சிக்கல் மாதிரி ஒரு சின்ன விஷயத்துல ஆரம்பிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா இது ஒரு பெரிய பிரதிபலிப்பை கொண்டு போய் விட முடியும்.
மூன்றாவது விஷயம் நரம்புகள். நரம்புகள்ங்கிறது நம்ம கண்ணுக்கே தெரியாம நம்ம இயக்கிட்டு இருக்கிற ஒரு எலக்ட்ரிக்கல் ஃப்ரேம் ஒர்க் நம்ம பாடியில். இப்போ நான் பேசுறேன், கை அசைக்கிறேன், கண்ணை திறக்கிறேன், கண்ணை மூடுறேன், நான் மூச்சு விடுறதுக்கு யோசிச்சு பண்ணிட்டு இருக்கிறேன், நான் கிடையாது. இது வந்து சுயமா ஆட்டோனாமிக்கா நடக்கிற சில விஷயங்கள் தான். இருதய துடிப்பு, மூச்சு விடுறது. சில டைம் நம்மளால இதை கண்ட்ரோல் பண்ண முடியும், பட் குடல் அசைவை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியுமா? முடியாது. இதெல்லாம் ஆட்டோனாமிக்கா நம்ம ஆட்டோமேட்டிக்கா இன்வால்வ் ஆயிட்டு இருக்கிற ஒரு ஒரு ஹியூஜ் எலக்ட்ரிக்கல் நெட்வொர்க். அதான் வந்து கடவுள் பிடிச்ச மிகப்பெரிய அதிசயத்துல நம்ம மூளையும் நரம்புகளையும் அதை ரெப்ளிகேட்டே பண்ண முடியாது. ஆயிரம் எலான் மஸ்க்கு, ஆயிரம் டிம் குக்கு, எத்தனை இண்டஸ்ட்ரியலிஸ்ட், டெக் வெஞ்சரலிஸ்ட் வந்தாலும் இந்த நரம்பு மண்டலத்தை திருப்பியும் உருவாக்குறதுங்கிறது வந்து ஒரு ஒரு அசாதாரணமான விஷயம். இது அந்த நேச்சர் படைச்சிருக்குங்கிறதுல குடல் அசைவுங்கிறது வந்து ஒரு அழகான பிரதிபலிப்பு. குடல் அசைவு அப்படிங்கிறது சின்ன வயசு டு பெரிய வயசுலேருந்து சுகர் இருக்கிறவங்களுக்கும் சுகர் இல்லாதவங்களுக்கும், கர்ப்பிணிகளுக்கும் சாதாரண ஒரு லேடிக்கும், குழந்தைக்கும் வயசானவங்களுக்கும், ஏன் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்குமே மாறும். இதுக்கு பல காரணங்கள் உண்டு. இது எல்லாமே நரம்பு சார்ந்தது தான். ஒரு சுகர் இருக்கிறவங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். அவங்க ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் சுகர் இருந்தாவே அவங்களோட குடல் அசைவு கம்மியாகும். இந்த மாதிரியான சுச்சுவேஷனும் குடல் அசைவு கம்மியாகிறதுனால ஸ்லோ டிரான்சிட் constipation, அதான் வந்து மலச்சிக்கல் வருது, ஆனா இது வந்து ஒரு மூவ்மெண்ட் டிசார்டர். அதான் வந்து எவ்வளோ சீரா இது அசையுது, நம்ம குடல் அசையுதுங்கிறத வந்து சார்ந்த விஷயம்தான் இந்த ஸ்லோ டிரான்சிட் constipation. இதுவும் வந்து மலச்சிக்கல் மாதிரி தான் தெரியும் நம்மளுக்கு. குடல் மோஷன் ஒழுங்கா போறதில்ல, ட்ரையா போகுது, ஹார்டா போகுது. பட் இந்த குடல் அசைவு ஸ்லோவா இருக்குங்கிறது நம்ம சாப்பிட்ற ஃபைபர்னால மட்டும் கிடையாது. நான் அவ்வளோ ஃபைபர் சாப்பிடுவேன் doctor, நான் தினமும் கொய்யாப்பழம் சாப்பிடுவேன், தினமும் மாதுளை சாப்பிடுவேன், நிறைய காய்கறி சாப்பிடுவேன், ஆனாலும் ஏன் doctor எனக்கு மலச்சிக்கல் இருக்குன்னா, அந்த மக்களுக்கு ஃபைபரை தாண்டி இந்த குடல் அசைவுங்கிறது ஸ்லோ டவுன் ஆயிருச்சுங்கிறது தான் ஒரு உண்மை. இதை வந்து எப்படி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது அப்படின்னு கேட்டால், நம்ம நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி கஷ்டமான கொலனோஸ்கோப்பி, ஒரு கேமரா போட்டு பார்க்கணும், இதெல்லாம் தேவையில்லை. ஒரு மூணு கேப்சியூல் நம்ம எடுத்து சாப்பிட்டுட்டு அதை சீக்வென்ஷியலாக ரெண்டு நாள் எக்ஸ்ரே எடுத்தாவே உங்கள் குடல் அசைவை ஈஸியாக மார்க் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. இது வந்து கொலானிக் டிரான்சிட் ஸ்டடி அப்படின்னு சொல்லுவாங்க. குடல் அசைவை வந்து எப்படி எக்ஸ்ரே எடுத்து பார்க்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு ஆங்கில வார்த்தை தான் இது. இந்த கொலானிக் கேப்சியூல் டிரான்சிட் ஸ்டடி அப்படிங்கிறது சாதாரணமாக ஒன் எந்த அட்மிஷனும் இல்லாமல் ஓபியா வந்து பண்ணிக்கூடிய ஒரு விஷயம். இது வந்து உங்கள் குடல் அசைவை மேப் போட்டு காமிச்சிரும். நீங்கள் அந்த கேப்சியூலை முழுங்கி அடுத்த நாள் உங்களுக்கு மோஷன் கிளியராக போயிடுச்சுன்னா அந்த கேப்சியூல் உங்கள் வயிற்றுல இருக்காது, அதை எக்ஸ்ரேல தெரியாது. பட் அடுத்த நாள் தெரிஞ்சதுன்னா சரி பரவாயில்ல, ஒரு ஐம்பது பர்சன்ட் தெரியுதுன்னா கூட நம்ம வெயிட் பண்ணி அதுக்கடுத்த நாள் செக் பண்ணுவோம். ஆனால் சேட்லி நம்ம பேஷண்ட்ஸே நிறைய பேர் ரெண்டாவது நாள், அதாவது கேப்சியூல் முழுங்கினது மண்டேன்னு எடுத்தா வெட்னஸ்டே எடுக்கிற எக்ஸ்ரேல கூட திருப்பியும் அந்த கேப்சியூல் இருக்கும்.
அவ்வளோ ஸ்லோனஸ் ஆஃப் மூமெண்ட், அதாவது குடல் அசைவு அவ்வளோ ஸ்லோவாக இருக்குன்னு அர்த்தம். இது வந்து ஸ்லோ டிரான்சிட் constipation. இது குடலுக்கு உள்ள இருக்கிற பிரச்சனை இல்லை, குடலுக்கு போற நரம்புகள் வந்து ஸ்லோவாயிருச்சுங்கிற பிரச்சனை. இது எந்த ஏஜ்லையும் வரலாம். ப்ரிடாமினா சுகர் இருக்கிறவங்க, டயபெட்டிக்கும் எல்டர்லி ஏஜ் குரூப்புக்கும் இது வர்றது காமன். இதே நரம்பு பிரச்சனை இன்னொரு இடத்துல இதை விட பெரிய பிரச்சனையை உண்டாக்கும். கிட்டத்தட்ட நம்ம மோஷன் போடுறது. இங்க எத்தனை பேர் வீட்டில் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்கு, எத்தனை பேர் வீட்டில் இந்தியன் டாய்லெட் இருக்கு? எனக்கு வயசு நாற்பது ஆகுது. இந்த நாற்பது வயசுல நான் சின்ன வயசா இருக்கும்போது இந்தியன் டாய்லெட்ஸ் தான் எங்க வீட்டில் இருந்துச்சு. அதை சொல்லிக்கிறதுக்கு எனக்கு எந்த கூச்சமும் கிடையாது. ஆனா இப்ப புதுசா ஒரு வீடு கட்டுறவங்க
எங்கேயா டாய்லெட்டு?
இதான்.
வாழ்றதான் கஷ்டம்னு நினைச்சோம், இப்ப பேல்றதையும் கஷ்டமாக்கிட்டானுவலா?
யோசிச்சு பாருங்க. இதை ஏன் நான் இப்போ ஒரு constipationல இதை நான் பேசுறேன்னா, மோஷன் போறதுங்கிறது நம்ம பல்லு விளக்குறது, சாப்பிட்றது, இது மாதிரியான பேசுறதுங்கிற மாதிரி ஒரு சகஜமான விஷயம். Indian toilet was one of the best thing which could have happened in Indian society. Unfortunately நிறைய பேர்த்து வீட்டில் அது இல்லை. இது ஏன் நான் இவ்வளோ ஸ்ட்ரெஸ் பண்றேங்கிறது வந்து நான் இப்போ காரணம் சொல்லிடுறேன். நம்ம சாதாரணமாக சேர்ல இப்படி உட்கார்றதுக்கும் நம்ம வந்துட்டு இந்தியன் டாய்லெட்ல ஸ்குவாட் பண்ணி உட்கார்றதுக்கும் நிறைய வித்தியாசம் மோஷன் போறதுல இருக்கு. நம்ம சாதாரணமாக சேர்ல உட்காந்து ஆஃபீஸில் வேலை செய்யற மாதிரி உட்காந்து நீங்க மோஷன் போகணும்னு எக்ஸ்பெக்ட் பண்றது என்ன கேட்டா பிசியலாஜிக்கலி உங்க பாடியை டார்ச்சர் பண்ற மாதிரி. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன் ஸ்குவாட்டிங் உங்களை ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிறத நீங்க நல்லா கூர்ந்து கவனிக்கணும். நான் இப்போ பேசும்போது நீங்க இந்த நான் வீடியோ மட்டும் நீங்க கவனிங்க. நம்ம மோஷன் போறதுங்கிறது வந்து it is கூச்சப்படக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. இதை நம்ம சயின்டிஃபிக்காக யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். நம்ம கீழே உக்காந்து நம்ம மோஷன் போக ஆரம்பிக்கும் போது மலம் வந்து ஆசனவாய்க்கு மேலே இருக்கிற ரெக்டம்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியில கலெக்ட் ஆகணும். கலெக்ட் ஆன பொருள் வந்து வெளியே வர முயற்சி பண்ணும்போது இதுக்கு ரெண்டு கேட் வச்ச மாதிரி, ரெண்டு வாட்ச்மேன் வச்சிருக்கிற மாதிரி ரெண்டு ஸ்பிங்டர் இப்படி இருக்கும். ஒன்று இன்டர்னல் ஸ்பிங்டர், ஒன்று எக்ஸ்டர்னல் ஸ்பிங்டர். அதாவது உள்ள இருக்கிற ஒரு ஒரு வாட்ச்மேன், வெளியே இருக்கிற ஒரு வாட்ச்மேன். மோஷன் வந்து பட்டோன்னே உள்ள இருக்கிற வாட்ச்மேன் என்ன சொல்லுவாரு? ஏ மோஷன் வந்துருச்சுப்பா, கொஞ்சம் வெளியே இருக்கிற ஆள் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி விடு அப்படிம்பாரு. வெளியே இருக்கிற ஆள் சொல்லுவாரு, ஏய் நான் வெளியே இருக்கிறேன், ஃபங்க்ஷன்ல இருக்கிறேன், ஒரு வீடியோல பேசிட்டு இருக்கிறேன், இப்பெல்லாம் மோஷன் போக முடியாது, அடக்கு அப்படின்னா இவர் அடக்கிடுவார், இவரும் அடக்கிவார். ஸோ என்ன ஆகும், மோஷன் இங்கே தங்கிட்டு இருக்கும். இது ஒரு நார்மல் பிசியாலஜி. இப்போ பாத்ரூம்ல போய் உட்காடுறீங்க, ஃபர்ஸ்ட் போனேன்னு என்ன ஆகும், உள்ள இருக்கிற ஆள் ஓகே சொல்லிட்டார், வெளியே இருக்கிற ஆள் என்ன சொல்லுவாரு, ஓகே சொல்லிடுவார். மோஷன் போகணும்ல, இந்த மோஷன் போறதுக்கு ரெண்டு கேட் கீப்பர் மட்டும் இருந்தா பதாது, வாட்ச்மேன் இருந்தா பத்துமா? கேட்டை திறக்கணும்ல, கரெக்டா இல்லைங்களா? கேட்டை திறக்கிறதுங்கிறது வந்து குடலை பொறுத்த வரைக்கும் அதுக்கு உரிய கரெக்டான ஆங்கிள், அதுக்கு உரிய கரெக்டான ப்ரெஷர், இந்த ரெண்டுமே முக்கியம். மோஷன் போறதுல என்ன doctor ஆங்கிள் ப்ரெஷரு என்ன பேசுறீங்க அப்படிம்பீங்க. சேட்லி இதுதான் உண்மை.
என்னன்னா, நம்ம ஒரு இந்தியன் டாய்லெட்ல உட்கார்றக்கும் வெஸ்டர்ன் டாய்லெட்ல உட்கார்றக்கும் நீங்க மோஷன் போற ஆங்கிளே மாறிடும் சார், மோஷன் போற ப்ரெஷரும் மாறிடும். இது ரெண்டையும் நீங்க புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் நீங்க எந்த டாய்லெட் யூஸ் பண்றீங்கிறது உங்க விஷயம். சில பேர் கேட்கலாம், doctor கோடிக்கு ரூபா கட்டி ஃப்ளாட்டு அப்பார்ட்மெண்ட்டு வீடெல்லாம் கட்டிட்டேன், இப்பெல்லாம் பாத்ரூம்லாம் இடிக்க முடியாது, என்ன பண்றது அப்படின்னு கேட்டால், வெஸ்டர்ன் டாய்லெட்டே நீங்கள் யூஸ் பண்ணாலும் உங்கள் ஸ்டூலுக்கு, உங்கள் மோஷன் போகிற கமோடுக்கு கீழே ஒரு ஸ்டூல்ஸ் மாதிரி விற்குது. அதான் வந்து கமோட் ஸ்டூல்ஸ் இல்லைன்னா மோஷன் ஸ்டூல்ஸுங்கிற மாதிரி வச்சுருப்பாங்க. அமேசானில் கூட இது ஈஸியாக கிடைக்கும். அதை வாங்கி நீங்கள் வெஸ்டர்ன் டாய்லெட்டில் வச்சுட்டிங்கன்னா உங்கள் முட்டி பகுதி கொஞ்சம் ஒரு ஆங்கிள் எலிவேட் ஆகும். நீங்கள் உட்காந்துருக்கும் போது உங்கள் முன்னாடி ஒரு ஸ்டூல் வச்சா உங்கள் முட்டி மேலே வரும்ல, இந்த ஆங்கிள் வந்து வயிற்று பகுதி இடுப்பு பகுதியில் ஒரு ஆங்கிள் உருவாக்கும். இந்த ஆங்கிள் வந்து மோஷன் போற பாதையில் இருக்கிற ஆங்கிளையும் மாற்றும். இதை நான் ரஃபா கொலோக்கியலா உங்க எல்லாத்துக்கும் புரியணுங்கிறக்காக பேசுறேன். இதெல்லாம் ஸ்லிங் ஆங்கிள், இதுக்குரிய டைனமிக்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. இதை வந்து ஈஸியாக பண்ணிக்கூடிய விஷயம் ஒன்று, நீங்கள் இந்தியன் டாய்லெட்ல இருக்கணும், இல்லை உங்கள் வெஸ்டர்ன் டாய்லெட்டை இந்தியனைஸ்டாக மாற்றிக்கணும். This is very important. இந்த ஒரு simple stool will fix your angle of passing stools. சரிங்களா? ரெண்டாவது விஷயம், மோஷன் போகும்போது எக்ஸசிவ் ப்ரெஷரும் தப்பு, ரொம்ப கம்மியான ப்ரெஷரும் தப்பு. தமிழ்ல சொல்லணும்னா ரொம்ப முக்கவும் கூடாது, கம்மியா முக்கவும் கூடாது. போனோமா வர்றது ஈஸியா வந்துடும். அந்த ரெக்டம்ல இருக்கிறது எம்டி ஆகிற அளவுக்கு ப்ரெஷர் கொடுத்தா போதும். எனக்கு இன்னும் வரல, எனக்கு இன்னும் வரல, எனக்கு இன்னும் வரலன்னு முக்குனா வெளியே பைல்ஸும் ஃபிஷரும் தான் வரும், மோஷன் வராது. ஸோ அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுக்கு என்ன ஃபிக்ஸ் பண்ணணும்னா முன்னாடி பேசினது ஃபைபர், அதை கரெக்டாக சீர் பண்ணணும். அதுக்கு அடுத்த மாதிரி அடிக்குவேட் வாட்டர் இன்டேக், அதெல்லாம் இருந்து இந்த மாதிரியான கரெக்ஷன்ஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு அடுத்த ஸ்டெப் நீங்கள் போக பாருங்க. முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இப்போ நான் இந்தியன் டாய்லெட், வெஸ்டர்ன் டாய்லெட் இதெல்லாம் பேசினது மாதிரி இந்த ரெண்டு வாட்ச்மேனை பற்றி நான் கொஞ்சம் சொல்லிடுறேன். இந்த ரெண்டு வாட்ச்மேனுக்குள்ள நீங்கள் எப்பாச்சும் உங்கள் ஆஃபீஸ்லேயோ உங்கள் ஒர்க்லேயோ உங்கள் சீனியர் மேனேஜருக்கும் ஜூனியர் மேனேஜருக்கும் இல்லை வெளியே இருக்கிற வாட்ச்மேனுக்கும் உள்ள இருக்கிற வாட்ச்மேனுக்கும் சண்டை பார்த்துருக்கீங்களா? இதே மாதிரி சண்டை நம்ம மோஷன் போகும்போது இருக்கிற பாதையிலையும் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. இது என்னன்னா, நான் சொன்ன மாதிரி எக்ஸ்டர்னல் ஸ்பிங்டர் கீழே இருக்கிறவர் மேல இருக்கிற ஒரு பேச்சை கேட்கலன்னா, டேய் நீ என்ன வேணா திறந்துக்கோ, நீ என்ன வேணா சொல்லு, நான் திறக்க மாட்டேன் அப்படின்னாருன்னா என்ன ஆகும்? இவர் விரிஞ்சிருப்பாரு, கீழே இருக்கிறவர் விடமாட்டார். இந்த மாதிரி பிரச்சனையும் சில பேருக்கு உண்டாகும். சில பேருக்கு என்ன ஆகும்னா, இந்த கீழே இருக்கிற வாட்ச்மேன் வந்து ரொம்ப டைட்டா வச்சிருப்பார். அதாவது எக்ஸ்டர்னல் ஆனல் ஸ்பிங்டர் ரொம்ப டைட்டா வச்சுக்குவாரு. இன்டர்னல் ஆனல் ஸ்பிங்டர், அதாவது உள்ள இருக்கிற ஸ்பிங்டர் மசில் வந்து நம்ம வாட்ச்மேன் வச்சுக்குவோம், அவர் ரொம்ப ரிலாக்ஸ்டா இருப்பார். யார் வேணா வர விடுவாரு, ஆனா உள்ள இருக்கிறவர் விட மாட்டாரு. சில டைம் உள்ள இருக்கிறவர் விடுவாரு, வெளியே இருக்கிறவர் விட மாட்டாரு. இந்த மாதிரியான ஒரு கன்ஃபியூஷன் வந்து இருந்தா உங்க ஆஃபீஸ்க்கோ உங்க கடைக்கோ யாராவது உள்ள வர முடியுமா? இப்படிப்பட்ட ஒரு கன்ஃபியூஷனுக்கு பேர் தான் டிஸ்எனர்ஜெட்டிக் டெஃபிகேஷன். அதாவது நம்ம மோஷன் போற இடத்துக்குரிய ரெண்டு ஸ்பிங்டர் மசில் ஒழுங்கா ரிலாக்ஸ் ஆக தெரியாம இருக்கிற ஒரு ஸ்பிங்டர் மசில்னால நம்ம மோஷன் போகும்போது ரெண்டு வாட்ச்மேனும் ரிலாக்ஸ் ஆகணும், ரெண்டு பேரும் ரிலாக்ஸ் ஆனால் தான் மோஷன் போகுங்கிற ஒரு சிம்பிள் கான்செப்ட் நம்ம பழகிறது மறந்துடுறோம். இது ஏன் doctor னு கேட்டால் நான் என்ன சொல்றது, உங்களதுல இப்போ நீங்கள் வீடியோ பார்க்கறதுல எத்தனை பேர் ஃபோனோ நியூஸ் பேப்பரோ கதை புக்கோ எடுத்துட்டு பாத்ரூம்குள்ளே போவீங்க? ஒரு மீம் கூட வரும், அதாவது மோஷன் எதுவுமே இல்லை அப்படின்னா போனோன்னா மோஷன் போயிட்டு வந்துருவாங்க. கையில் ஃபோன் இருந்தா அஞ்சு நிமிஷம், வைஃபையோடு இருந்தா பத்து நிமிஷம், வைஃபை ஃபோனு சார்ஜர் எல்லாம் இருந்தா அங்கேயே குடியிருந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மீம் போட்டிருந்தாங்க. இப்படிப்பட்ட உலகத்துல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். என்னமோ பாத்ரூம்ல வாழ்க்கை நடத்துற மாதிரி ஃபோனை வச்சுக்கிட்டு பாத்ரூம்குள்ள என்னங்க வேலை? இதெல்லாம் பேசி முடிச்சு இது எல்லாமே உங்களுக்கு constipation எதனால வருதுன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆனா இது எல்லாத்துக்கும் முன்னாடி நீங்க எல்லாத்துக்கும் ஹாஸ்பிட்டல் ஓடி போய் இத்தனை டெஸ்ட் பண்ணுங்கிறத சொல்லக்கூடிய தேவை இந்த ப இந்த பதிவோட நோக்கம் இல்லை. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய விஷயம் வந்து உங்க டயட்ரி ஃபைபர். ஒரு நாளைக்கு எவ்வளோ ஃபைபர் எடுக்கணும் doctor அப்படின்னு கேட்டால், நான் மெஷர்மெண்ட்ல இவ்வளோ கிராம் எடுக்கணும் இவ்வளோ கிராம் எடுக்கணும்னு சொன்னால் உங்களுக்கு யாருக்குமே அதை அப்ளிகபிளாக பண்ணிக்கிறதுக்கு தெரியாது. ஈஸியாக சொல்ல போகணும்னா ஒரு ஃப்ரூட் மெஷரில் சொல்கிறது தான் என்னோட பழக்கம். ரெண்டு கொய்யாப்பழம், ஒரு செமி ரைப் கொய்யாப்பழம் வித் விதை, சீடட் கொய்யாப்பழம், சாதாரணமாக நம்ம ஊரில் விளையிற நாட்டு ஃப்ரூட். இந்த ஃப்ரூட் ஒரு கார்டன்ல இருக்கும், உங்க வீட்டு கார்டன்லயே இருக்கும், இல்லை ஒரு கடையில கிடைக்கும். பத்து ரூபா கூட வராத ஒரு ஃப்ரூட். ஆனா ரெண்டு கொய்யாப்பழம் சாப்பிட்டா அந்த சீட்ல இருக்கிற fibre is more than adequate for your entire day's fibre quantity. இதே ஒரு ஆல்டர்னேட்டிவ்ல சம் பீப்புள் எனக்கு அதெல்லாம் வேண்டாம், பல்ல போய் சிக்கிக்கும், எனக்கு விதை இருந்தா பிடிக்காதுன்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு ஃபைபர் தேவைப்படும் ஆஸ் அ சப்ளிமெண்ட். இதே வந்துட்டு நீங்க பவுடர்ஸாகவும் நிறைய இடத்துல இந்த மாதிரி ஃபைபர் சப்ளிமெண்ட்ஸ் ஈஸியாக அவைலபிளா இருக்கு. இல்லை நான் வெஜிடபிள்ஸாக எடுத்துக்கணும்னா take two cups of vegetables. Two cups is two forty grams of vegetables. Two into two forty grams, that is அந்த அளவுக்கு அமௌண்ட் ஆஃப் வெஜிடபிள்ஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டா அதுக்குரிய fibres at least twenty to thirty percent quantity இருக்கிற ஃபைபரஸ் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கிறது பெட்டர். ஃபைபர் மட்டும் நம்ம உடம்புக்கு பத்தாது, water intake is very very crucial. Two to two point five litres per day is very very crucial for our human பாடிங்க. நீங்கள் ஒழுங்காக தண்ணி குடிக்கலைன்னா உங்கள் தோலே சுருங்கிருங்க. உங்கள் மூஞ்சி பார்த்தாவே சொல்லுவாங்க, ஏங்க இப்படி டல்லாக இருக்கிறீங்கன்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த வெயிலுக்கு இந்த இதுக்கு நம்மளுக்கு தெரியாமையே கிட்டத்தட்ட ஐநூறு அறுநூறு எம்எல் ஸ்வெட்டிலேயே போயிடும். நம்ம அதுக்கும் தண்ணி குடிக்கலைன்னா எதை சொல்றது, மலச்சிக்கல் வராமல் என்ன பண்ணும்? தோலே சுருங்கும் போது நம்ம சாப்பிட்ற உணவும் அந்த பொருளும் ஹார்ட் ஆகாதா? நீங்களே யோசிச்சு பாருங்க. So minimum two to two point five litres. ரொம்ப எக்ஸர்ட் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணுறேன், நான் மேரத்தான் ஓடுறேன், நான் வெயிட் லிஃப்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு த்ரீ லிட்டர்ஸ் ப்ளஸ் கூட எடுக்கிறதுல தப்பு இல்லை. There are long term cyclist, hundred kilometres ஓடுறவங்களா இருப்பாங்க, அவங்ககிட்ட பேசி பாருங்க. லாங் டேர்ம் ரன்னிங் ஓடுறவங்க இருப்பாங்க, லாங் டிஸ்டன்ஸ் ரன்னிங் ஓடுறவங்க, அவங்க எல்லாருமே they keep hydration. ட்ரைனிங்கை விட ஹைட்ரேஷன் முக்கியம்னு அவங்க உங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு சொல்லி தருவாங்க.
தேர்ட், நம்ம எப்போ வந்து டாக்டரை போய் பார்த்து நம்மளை இவாலுவேட் பண்ணிக்கணுங்கிறத நான் முன்னாடியே டிஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். அதுல முக்கியமான பொருள் வந்துட்டு மோஷன்ல போற பிளட்டு, மோஷன்ல வர மியூக்கஸ், சளி மாதிரி வர்றது, சில டைம் அன்எக்ஸ்பிளைன்டு வெயிட் லாஸ், நம்மளுக்கு தெரியாம வெயிட் லாஸ் ஆயிட்டே வருது, ஆனாலும் மோஷன் டிஸ்டர்பன்ஸ் வருது. இல்லைன்னா நம்ம வயிற்று வலி, வயிற்று வலிச்சு மோஷன் போறது. நாலாவது, ஃபர்ஸ்ட் மோஷன் நல்லா தான் போகுதுங்க, ஆனா மோஷன் போய் ரெண்டாவது தடவை மோஷன் உடனே போயிடுவேன், சாப்பிட்டாவே போயிடுவேன், இந்த மாதிரியான பிரச்சனை இருந்தாலுமே, மோஷன் ஹார்டா போயும் இந்த பிரச்சனை இருந்தாலுமே உங்க டாக்டரை பார்த்துக்கிறது பெட்டர். இந்த நான் சொன்ன இந்த சிம்பிள் டிப்ஸ் எல்லாம் நீங்க வீட்டில் ஃபாலோ பண்ணலாம். அதுக்கு மீறின விஷயங்கள் இந்த வீடியோல பதிவு பண்ற கெப்பாசிட்டியில நம்ம இல்லை. இந்த வீடியோக்கான முக்கியமான புரிதல் எங்க ஸ்கூல் டீச்சருக்கு இது போடுற பதிவு மாதிரி தான். சார், மேடம், இந்த விஷயம் பயப்படப்படக்கூடிய விஷயம் இல்லை. இது எதனால வந்துச்சுன்னு உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா அதுக்குரிய ஃபிக்ஸ் பண்றதுக்கு ஆயிரம் விஷயங்கள் இருக்கு. And we are always there to help you.